குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, அனைவருக்கும் ஆங்கில இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வரக்கூடிய ஆங்கில புத்தாண்டு அனைவருக்கும் நல்லதா கண்டிப்பா அமையும். பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. நம்ம ஏன் கோவில்ல வீடியோ கொடுக்குறோம்? நம்முடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா வரணும். அவருடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்குவார்? பன்னிரெண்டு ராசி நம்ம கொடுக்க போறோம் பலன் பாத்துக்கோங்க. தயவு செய்து இது ஒரு பொது பலனா பாருங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல எந்த கிரகத்துடைய திசை நடக்குது, எந்த கிரகத்துடைய புத்தி நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு பலனுங்க. ஒரு துல்லியமான ஒரு பதிவை பார்க்கலாம். ஏன்னா இந்த வருஷத்துல ஒரு அதிசயமான விஷயம் இருக்கு. இந்த இவ்வளவு நாள் வரைக்கும் பாத்தீங்கன்னா அவங்கவுங்க அந்தந்த கிரகம் வேற நேரத்துல போவாங்கன்னா இந்த வருஷத்துலதான் அந்த நாலு கிரகமுமே, அதாவது நல்லா பாருங்க, புத்தாண்டு பலன் நடக்குன்னா குரு பகவானை பார்க்கணும், சனி பகவானை பார்க்கணும், ராகு பகவானை பார்க்கணும், கேது பகவானை பார்க்கணும். இது உங்க ஜாதகத்துல நல்லா இருக்கணும். ஏன்னா இதுதான் அதிக நாட்கள் பயணிக்கணும். அந்த அந்த கிரகம் அவங்க சர அவங்களுடைய நட்சத்திரத்துல போறதுனால நிறைய பேருக்கு திடீர் ராஜயோகம் இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. இந்த வீடியோ மிஸ் பண்ணிடுறது எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிடர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகம் இருக்குன்னு நம்ம பார்ப்போம். அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, பொதுவாக மீனராசி காலபுருஷனுடைய பனிரெண்டாவது ராசி தான் இந்த மீனராசி. இதுலயுமே பாருங்க, மீனராசிக்கார பயங்கரமா யோசிப்பாங்க. இந்த ராசியில பிறந்துட்டா பயங்கரமான ஒரு கற்பனையான குணம் மீனராசிக்கிட்ட நிறைய இருக்குங்க. தன்னம்பிக்கையை விட மாட்டாங்க மீனராசிக்கார. நல்லா தெரிஞ்சுக்கணும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பண்ணணும், எந்த காரியத்தை பேசி எப்படி சாதிக்க சொல்லி பயங்கரமா டேலண்டா அறிவா யோசிக்கக்கூடிய ஒரே ராசி மீனராசி. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், ஒரு பத்து பேர் மதிக்கிறாப்புல குணம், பிறந்த ஊரை விட்டு பிறந்த இடத்த விட்டு வெளிநாடு வெளியூர்ல இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே பாருங்க மீன லக்னம் மீன ராசியில கண்டிப்பா இருப்பாங்க. பயங்கரமான டேலண்டான குணம் அந்த மீனராசி நிறைய இருக்கும். அப்படிப்பட்ட மீனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கண்டிப்பா அந்த வீடியோ மிஸ் பண்ணிடக்கூடாது. இது உங்களுடைய உறவினர்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இது முக்கியமான ஒரு தருணம் நம்ம வாழ்க்கையில. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தாறு வந்தா எல்லாருமே ஜாதகனோட எடுத்து பார்ப்பாங்க, நமக்கு எதுவும் யோகத்தை கொடுக்க மாட்டாரா அப்படின்னு. ஏன்னா அந்த நாலு கிரகம் தான் இந்த கோச்சார கிரகத்துல அதிக நாள் பயணிக்கும், மற்ற எந்த கிரகமும் பயணிக்காது. ஃபர்ஸ்ட் எடுத்தவன குரு பகவான், அடுத்து சனி பகவான். ஃபர்ஸ்ட் சனி தான் சொல்லணும், ஏன்னா எடுத்தோம்னா நமக்கு சனி பகவான் வர மாட்டார், குரு தான் ஃபர்ஸ்ட் நமக்கு.
குரு பகவான், சனி பகவான், ராகு பகவான், கேது பகவான், இதுக்கு மட்டும்தான் அதிக நாட்கள் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்யும். இந்த நாலு கிரகத்துடைய திசாபுத்தி வந்தா எல்லாருமே ஜாதகத்தை பார்க்காத ஆளே இருக்க மாட்டாங்க. குரு வந்தா நல்லது நடக்குமான்னு பார்ப்பாங்க ஒண்ணு, சனி வந்தா பயந்து போய் பார்ப்பாங்க ரெண்டு, ராகு வந்தா நமக்கு ஏதோ ஐயோ பெருசா எதுவும் கண்டத்தை கொடுத்துருவான்னு பார்ப்பாங்க. இதுதான் விஷயம், வேற ஒண்ணும் கிடையாது. சிம்பிளான பாயிண்ட், அவ்வளவுதான். அப்ப இந்த நாலு கிரகம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்க ஜாதகத்துல எப்படி இருக்கோ, இப்ப இந்த நாலு கிரகத்தோடைய அமைப்பு எப்படின்னா உங்க ஜாதகத்தை பார்த்தா தான் துல்லியமா கொடுக்க முடியும். அதெல்லாம் மீனராசி என்ன சொல்றோம், ஒரு பொது பலன் பாருங்க. ஏன்னா யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. எல்லாத்துக்குமே ஒரு கர்மா கண்டிப்பா வேலை செய்யும். எப்பமா அது வேலை செய்யும்? உங்களுக்கு சொல்லுவாங்க பாருங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்தோடைய திசை வருது, இந்த கிரகத்தோடைய புத்தி வருது. அதுல இப்ப இந்த நாலு கிரகத்தோடைய திசா புத்தி வருதை மட்டும் நீங்க பாத்துக்கோங்க, செக் பண்ணிக்கோங்க உங்க ஜாதகத்தை. குரு வராரா, சனி வராரா, ராகு பகவான் வராரா, கேது பகவான் வராரா, இதெல்லாம் வருதான்னு பார்த்துக்கிட்டு கண்டிப்பா எடுங்க. கரெக்டா இருக்கும், மேட்ச் ஆகும். ஏன்னா நீங்க நிறைய பேர் சொல்றீங்க குரு சுக்கிரன் ஜோதிடர்கள், நீங்க சொல்லக்கூடிய பொது பலன் கரெக்டா இருக்குங்க. இருந்தாலும் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா நல்லா இருக்கும். ஏன்னா உங்களுக்கு ஜென்ம சனி போயிட்டு இருக்கு. எப்படி ஜென்ம சனி உங்க ராசி மேல யார் இருக்கு? சனி பகவான் இருக்காரா? அடுத்து பாருங்க, ஆறாம் இடத்துல கேது பகவான் இருக்காரா? உங்களுக்கு நாலாம் இடத்துல குரு, நாலுல மிதுனத்துல குரு, ஆறாம் இடத்துல கேது, பன்னிரெண்டாம் இடத்துல கேது ராகு இருக்காரு. பொதுவாக அந்த ராகு கேது இப்ப கெட்ட இடத்துல இருக்கிறது நல்லதுதான், இல்லைன்னு சொல்லல. இதே ஒரு சிலர் நல்லதா இருந்தா நல்லதை கொடுக்கும், இதே ஒரு சிலர் பலவீனமா கண்டிப்பா பலவீனத்தை கொடுக்க காட்டும். ஏன்னா உங்களுக்கு வருமான இன்கமா கண்டிப்பா நான் சொல்றேன், ஓப்பனா சொல்றேன், பொருளாதார வருமானத்தை கண்டிப்பா குறைச்சிருக்கும். வரவை விட செலவு அதிகமா இருந்திருக்கும். இதை கேட்டு பாருங்க. நீங்க இல்லைன்னா நிறைய பேர் கேளுங்க, உங்க, அஹ், மீனராசிக்காரங்களை. ஆமா, நான் வீடு கட்டினேன், வீட்டுல வண்டி வாகன செலவு இருந்துச்சு, குழந்தைகளை செலவு பண்ணி குடும்பத்துல செலவு வந்துச்சு, எனக்கு பொருளாதார வருமானம் சேமிப்பே இல்லை, ஏன் செலவா போயிட்டு இருக்கு, என்ன காரணம்? எப்ப வந்தது? மார்ச் மாசத்துல இருந்து. எப்படி மார்ச் மாசத்துல இருந்து என் கையில பணம் இல்லை, இதுக்கு என்ன காரணம்? எந்த இதை வழிபாடு பண்ணணும்? கண்டிப்பா உங்க ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க. சூப்பரான யோகம் இனிமேல் வரும். ஏன்னா கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, வேலை பிரச்சனை, தொழில் பிரச்சனை கண்டிப்பா உங்களுக்கு இருந்திருக்கும். நான் இது நிறைய பேருக்கு தடங்களை கொடுத்துருக்கோம் மீனராசியை பொறுத்தவரை. வேலை இருந்திருக்காதுங்க, வேலையை விட்டுருப்பாங்க. நிறைய பேர் ஓப்பனா சொல்றேன், வேலையே விட்டுருப்பாங்க. வேலை பார்க்குற மேல அதிகாரி கண்டிப்பா ஒரு குடைச்சல, ஒரு பிரச்சனையை கண்டிப்பா உங்களுக்கு வச்சிருப்பாப்புல பாருங்க. வெளிநாட்டுல உள்ளவங்க சொல்றேன், வெளிநாடு வெளியூர்ல எல்லாத்துக்கும் சொல்றேன், வேலை உத்தியோகத்துல கண்டிப்பா தடங்கள் வந்துரும். வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி ஓடலாமாங்கிற சிந்தனைக்கு வந்திருப்பீங்க. படிக்கக்கூடிய மாணவ எல்லாம் சொல்றேன், படிப்பு கல்வியில ஒரு மந்தமான தன்மை கண்டிப்பா வந்திருக்கும். ஏன் படிப்புகள் வந்திருக்கும் சொல்லுங்க? நாலாம் இடத்துல குரு இருக்காரா? அந்த அது வீடு கொடுத்த புதன் பகவான் கொஞ்சம் ரெண்டு மூணு மாசம் வக்கரமா இருந்தார். கண்டிப்பா படிப்புகளில் ஒரு தடங்களோ ஒரு தடையோ கண்டிப்பா வந்திருக்கும் இப்ப ரீசெண்டா. நான் இது எல்லாமே நான் எப்ப சொல்றேன் சொல்றேன், ஜூன் ஜூலைல இருந்து எடுத்து பார்த்துங்க, கண்டிப்பா இருக்கும். திருமண வாழ்க்கையில கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள் இல்லாத ஆளே கிடையாது. திருமண வாழ்க்கை கண்டிப்பா நிறைய பேருக்கு திருமணம் கிட்ட போய் தடங்கள் கண்டிப்பா வந்திருக்கும். நான் ஓப்பனா சொல்றேன், நிறைய பேர் தடங்கள் கொடுத்திருப்பாரு. குழந்தை பாக்கியம், திருமணம், படிப்புகள் ஏதாச்சும் ஒரு மந்தமான தன்மை நீங்க ஒரு செலவை ஆல்ரெடி நீங்க பண்ணியிருக்கணும். மார்ச் மாசம் தான் ஒரு பெருங்கொண்ட செலவை நீங்க கண்டிப்பா பார்த்துருக்கணும். ஏதாச்சும் வழக்குகளை கண்டிப்பா நீங்க சந்திச்சிருக்கீங்க. இது எல்லாமே கேட்டீங்கன்னா மீனராசிகரை இது இல்லைன்னு சொல்ல முடியாது.
எனக்கு உடம்பு பிரச்சனை இருந்துச்சு, எனக்கு கடன் பிரச்சனை இருந்துச்சு, எனக்கு வேலை பிரச்சனை சரியில்லை, எனக்கு தொழில் பிரச்சனை சரியில்லை, திருமண வாழ்க்கை குடும்ப வாழ்க்கை சரியா அமையல அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் நிறைய கொடுப்பாங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது மீன ராசி. இப்ப ஏன் நல்லது நடக்குன்னு சொல்றோம், என்ன காரணம் சொல்லுங்க? அந்தந்த கிரகம் அவங்க நட்சத்திரத்துல போறதுனால நல்லது நடக்குங்கிற வார்த்தையை சொல்றோம். அப்போ உங்க ஜாதகத்துல இந்த நாலு கிரகம் நல்லா இருக்குதா? நான் நீங்க தான் அதை செக் பண்ணிக்கணும். ஒண்ணும் இல்லை, இப்ப சனி பகவான் நல்லா இருந்தா இப்ப வருமான லாபம் சூப்பரா இருக்கும். நான் ஓப்பனா சொல்றேன், வருமான இன்கம் செம்மையா இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. ஏன்னா அவர் உத்திரட்டாதிசத்துல போறாரு. லாபஸ்தான அதிபதி சாரத்தை பார்ப்பேன். வெளிநாட்டை வெளியூர்ல உள்ளவங்களாம் பாருங்க, பொருளாதார வருமானம் சூப்பரா இருக்கும். நான் ஓப்பனா சொல்றேன், பொருளாதார வருமானம் நல்லா இருக்கும். நிறைய பேருக்கு இங்க உள்ளவங்களுக்கு பாருங்க, லாப வருமானம் கண்டிப்பா சேமிப்பு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பா நடக்கும். இப்ப நான் இடம் வாங்குறேன், வீடு வாங்குறேன், பூமி வாங்குறேன், வண்டி வாங்குறேன், வாகனம் வாங்குறேன்னா அந்த பிளான் இருக்கு, இது நடக்குமா நடக்காது? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடியல. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடக்குமா நடக்காதா? கண்டிப்பா மார்ச் மாசத்துல கண்டிப்பா அது நடக்கும். இதை மாத்தவே முடியாது. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ இதை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஏதாச்சும் சொத்து சார்ந்த பிரச்சனை, ஏதாச்சும் வில்லங்க பிரச்சனை இருந்தா கண்டிப்பா அது சரியாகும். அதுக்கான நேரம் சூப்பரா இருக்கு, பாத்துக்கோங்க. நான் தடங்களே சொல்ல மாட்டேன். சொத்துக்கு வில்லங்க பிரச்சனை இருந்தா கண்டிப்பா சரியாகும். அதுக்கான நேரம் கண்டிப்பா சூப்பரா இருக்கும், பாத்துக்கோங்க. எனக்கு பேங்க்ல லோன் கிடைக்குமா கிடைக்காதா? நிறைய பேருக்கு பேங்க்ல போய் முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி அலுத்து போயிட்டாங்க. கடன் கேட்டு கடன் கிடைக்கலன்னு சொல்லி ஒரு மன வருத்தமா இருக்கும். இப்ப மூவ் பண்ணுங்க. நீங்க எப்ப மூவ் பண்றீங்க? மார்ச் மாசம் அப்புறம் எந்த பேங்க்ல போய் லோன் சாங்ஷன் மூவ் பண்ணுவாங்க, கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா கேது சுயசாரம் வாங்கி போறாரு, கண்டிப்பா கிடைக்கும். உடம்பு ஆரோக்கியத்துல மருத்துவ செலவுமே இருக்காது, கண்டிப்பா மருத்துவ செலவு குறையக்கூடிய நேரம் தான் வரும். நிறைய சொத்து வாங்கக்கூடிய, வீடு வாங்கக்கூடிய கண்டிப்பா உண்டு. வெளிநா வெளிநாட்டை வேலை பார்க்குற அனைவருக்குமே கண்டிப்பா ப்ரொமோஷன் இருக்கு ராஜா. கண்டிப்பா இது நடக்கும், நடந்தே தீரும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. ப்ரொமோஷனை கண்டிப்பா கொடுத்தே தருவா. வெளிநாட்டுல உள்ளவங்க இங்க உள்ளவங்க ப்ரொமோஷன் வேலை உத்தியத்துல வரும். நிறைய பேர் வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறலாம். ஏன்னா நாலாம் இடத்துக்கு குரு நாலு எட்டு பன்னெண்டு தான் ஆக்சுவல் ஆக்டிவேஷன் பண்ணும். ஏன்னா அவர் எட்டாம் இடத்தை பார்க்கறாரு, அடுத்து பத்தாம் இடத்தை பார்க்கறாரு, அடுத்து பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கறாரு. வெளிநாட்டு வெளியூர்ல உள்ளவங்க கண்டிப்பா வேலையில ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. அது கவர்மெண்டா இருக்கட்டும், அது தனியார் ஏதோ ஒரு இதுல உங்களுக்கு அனுகூலமா வரக்கூடிய பக்காவா பார்த்துக்கணும். நிறைய தடங்கள் நீக்கக்கூடிய நேரமா உங்களுக்கு அமையுது. கெட்டது கண்டிப்பா ஒளியும். நிறைய நல்ல விஷயம் உங்க பக்கம் தேடி வரும். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாருங்க, திருமணம் அதிகம் நடக்கக்கூடிய ஒரே ராசி எதுனா அந்த மீன ராசி தான் இருக்கும். காதல் திருமணம், குழந்தை பாக்கியம், இது எல்லாமே சூப்பரா அமையும். நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். அதே மாதிரி நிறைய பேர் லாட்ரி எடுக்கணும் ஆசை இருந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மிஸ் பண்ணிடுவேன்னா, நான் சொன்னல பன்னெண்டு ஆறுல ஒரு பாவி இருந்தா நல்லதுன்னு கண்டிப்பா லாட்ரி அடிக்கும் போது அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். பெண்களுக்கு நல்லா இருக்கும். மெயினா இரும்பு சார்ந்த வேலை, மெயினா டீச்சிங்ல நிறைய பேர் இருப்பீங்க, இரும்பு சார்ந்த வேலை. அடுத்து மருத்துவத்துறை சூப்பரா நீங்க நிறைய பேர் இருப்பீங்க மீன ராசிக்காரங்க. ஐடிஐ ஃபீல்டு நிறைய பேர் இருப்பீங்க, பேங்க்ல நிறைய பேர் வேலை பார்ப்பீங்க. நல்லா தெரிஞ்சுக்கணும். இந்த துறை எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நல்ல ஒரு மாற்றம் வருது. அரசியல் அரசாங்கத்தில் பெரிய சாதிக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும். இப்ப நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா அதுல ஒரு முதல் நட்சத்திரம் என்னமா வரும்? புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டம், சொல்ல முடியல, வெளியில சொல்லாத அளவுக்கு நிறைய தடங்கள், தடை, தாமதம், செலவுகள் நிறைய பார்த்தாங்க. ஏதாச்சும் ஒரு டாக்குமெண்ட் பிரச்சனை, ஏதாச்சும் வம்பு வழக்கு பிரச்சனை, ஏதாச்சும் கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இப்ப இருந்துச்சா கேட்டீங்கன்னா இதுல எதுவுமே மறுப்பே சொல்ல மாட்டாங்க. ஆமாங்கன்னு வார்த்தை மட்டும் தான் வரும். இதுல எந்த ஒரு மறுப்பும் வராது.
வேலை, உத்தியோகம், க-, திருமண வாழ்க்கையில நிறைய தடங்களை பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாதி சில பிறந்தாங்க பார்த்தீங்கன்னா அவங்க நிறைய ஜாதகம் கொடுத்தாங்க மீனராசியில. இப்ப பாருங்க, ஒரு சுப செலவு சுபகாரியம் மார்ச் மாசத்துக்கு அப்புறம் கண்டிப்பா நடக்கும். வெளியூர் போறது, வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாங்க எல்லாமே அமைப்பா இருக்கு. நான் எந்த ஒரு தடங்களும் வராது. இப்ப நல்ல விஷயம் உங்க பக்கம் தேடி வரும். நான் சொல்றது இந்த புரட்டாதி பிறந்தவங்க. அடுத்து உத்திரட்டாதி சில பிறந்தவங்க பயங்கரமான திறமையாக உழைக்கக்கூடிய குணம் இருக்கும். பயங்கரமான நிறைய டேலண்டா குணமும் இந்த உத்திரட்டாதி பிறந்ததுல கண்டிப்பா உண்டு. ஆனா நிறைய இந்த ஏழரை சனி யாருக்கெல்லாம் சனி பகவான் கெட்டு போயிருந்தாரு பார்த்தீங்களா, அவர் ரொம்ப புளிஞ்சு விட்டார். வருமானத்திலையும் வேலையிலையும் தொழிலையும் இன்கம்லையும் நிறைய தடங்கள், கணவன் மனைக்குள்ள மன வருத்தம், திருமண வாழ்க்கை ஒரு ஒரு குழப்பம், தடுமாற்றம் எல்லாமே இந்த உத்திரட்டாதி பிறந்தவங்க ரொம்ப சிரமப்படுறாங்க. ஏன் வரவை விட எனக்கு செலவா இருக்கு, என்னதான் காரணம், இதை சமாளிப்பானா அப்படிங்கிற ஒரு குழப்பத்துக்கு போனது யாரும் அந்த உத்திரட்டாதியில பிறந்தவங்க தான். இனிமே நல்லது மட்டும் நடக்கும் உங்களுக்கு பாருங்க. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வேலை உத்தியத்துல மாற்றம், தொழில ஒரு மாற்றம் எல்லாம் தெரிஞ்சுக்கணும். நிறைய நல்ல விஷயம் இருக்கு. சனி பகவான் மட்டும் ஜாதகம் மட்டும் எல்லாரும் எடுத்து பார்த்துக்கங்க. உத்தரட்டாதியில பிறந்தவங்க நல்ல யோகம் இனிமே வருது பாருங்க. படிப்புகளில் ஒரு மாற்றம், அரசியல் அரசாங்கத்தை ஜெயிக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே சூப்பரா இருக்கு பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கெட்டதை ஒழிச்சு கட்ட போறீங்க. ஏழரை சனி வந்தாலும் எதுக்கு நின்னு அடிக்கக்கூடிய நேரம் வருது பாருங்க. அடுத்த ரேவதியில பிறந்தவங்க பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம் இருக்கும். எப்படி உங்களை மாதிரி யாரும் அறிவா யோசிக்க முடியாது. இந்த இடத்துல பிறந்தா பயங்கரமா அறிவா திங்க் பண்ணுவாங்க. யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பண்ணணும், பயங்கரமா புத்திசாலி குணம், டேலண்டான குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். இனிமே தான் உங்களுக்கு நல்ல விஷயமே வருது. எப்படி இனிமே தான் உங்களுக்கு வாழ்க்கையில நல்ல விஷயமா வரும் ரேவதியில பிறந்தவங்க. ஏன்னா ஒரு மூணு மாசமா நிறைய தடங்கள், தடை, தாமதம், பிரச்சனை எல்லாமே தடங்களை நிறைய பார்த்துட்டாங்க. இனிமே நல்ல விஷயம் தேடி வரும். படிப்புகள் நல்லா இருக்கும், வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும், வெளியூர் யோகம் நல்லா இருக்கும், தொழிலில் ஒரு மாற்றம் வரும், எல்லாமே நல்ல ஒரு காரியம் தேடி வரும் பாருங்க. நான் சொல்ற ரேவதியில பிறந்தவங்க லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு கண்டிப்பா தேடி வருங்க. அரசியல், பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, கமிஷன் வியாபாரம் பண்றவங்க எல்லாமே சூப்பராக. ஏன்னா நம்ம இதுக்கு நிறைய ஜாதகம் கொடுத்து யாரும் ரேவதி கொடுத்தாங்க. இனிமே தான் நல்ல விஷயமே உங்க பக்கம் தேடி வருது பார்த்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மீனராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள காலமாகவே அமைகிறது.